ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். Jan-1 தேதி நாளைய தினம் ஆங்கில புத்தாண்டு வருடத்தோட முதல் நாள். இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த ஒரு பூ மேல நீங்க ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபம் வருஷம் முழுக்க உங்களுக்கு எக்கச்சக்கமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும். அது என்ன பூ, அது என்ன தீபம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பூ மேலே என்ன மாதிரி தீபத்தை ஏற்ற போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு வருஷம் முடிந்து புது வருடம் பிறக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளி வீச வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய விருப்பம். அப்படிப்பட்ட வருஷத்தோட முதல் நாள், ஆங்கில புத்தாண்டோட முதல் நாள் அன்று நம்ம ஏற்றக்கூடிய தீபம், நம்ம செய்யக்கூடிய பரிகார முறைகள் நமக்கு எக்கச்சக்கமான புண்ணிய பலன்களை ஏற்படுத்தும். பொதுவாகவே நம்மளோட இந்த திதி நட்சத்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆங்கில புத்தாண்டு நமக்கானது கிடையாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்வியா இருக்கும். ஆமா, அது சரிதான். நம்மளோட எல்லா விதமான திதி நட்சத்திரங்கள், விரதங்கள் இது எல்லாத்தையும் தமிழ் கேலண்டரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொண்டாடுவோம், அந்த விரதத்தை கடைபிடிப்போம். ஆனால் ஆங்கில புத்தாண்டு இருக்குல்ல, அந்த ஆங்கில மாதம் அது எதுக்கு ரொம்ப உகந்ததுன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவரோ மனைவியோ சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்க மாதம் மாதம் வாங்கக்கூடிய சம்பளத்தை ஆங்கில தேதிப்படி தான் வாங்குவாங்க. உங்கள் பிள்ளைகளோட, உங்கள் மகளோட மகனோட படிப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அது சம்மந்தமான தேர்வுகள், அவங்க படிக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ஆங்கில மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் வரும். அதனால தான் ஆங்கில புத்தாண்டுக்கு நீங்கள் தமிழ் புத்தாண்டு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஓரளவுக்காவது முக்கியத்துவம் கொடுத்து அதோட முதல் நாள் நீங்கள் இனிமையாக வரவேற்கும் போது இந்த ஆங்கில புத்தாண்டில் வரக்கூடிய ஒரு ஒரு மாதங்களும் உங்களுக்கு இனிமையான மாதங்களாக மாறும். கணவனுடைய வருமானம் பெருகும், குழந்தைகளோட கல்வி மேம்படும், எக்கச்சக்கமான மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் இப்போ நம்ம பண்ணக்கூடிய எளிமையான பரிகார முறைகள். ரொம்ப பெருசாக தமிழ் புத்தாண்டு அளவுக்கு பரிகாரங்கள் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட, அதிகாலை தூங்கி எழுந்ததுக்கு பிறகு நீங்கள் குளிச்சுட்டு உங்கள் வீடு பக்கத்துல கோவிலுக்கு போயிட்டு இந்த புத்தாண்டை ரொம்ப இனிமையாக ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இனிப்பு சாப்பிட்றது, இல்லாதவங்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுக்கறது, அன்றைய தினம் எந்த விதமான கோபமான விஷயங்களையும் பேசாம, எந்த விதமான கடினமான வார்த்தைகளையும் பயன்படுத்தாம ரொம்ப எளிமையா இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் போது இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கு இனிமையான நாட்களா மாறும். ஒரு வாரத்துடைய முதல் நாள் எந்த அளவுக்கு முக்கியமோ, ஒரு மாதத்தோட முதல் நாள் எந்த அளவுக்கு முக்கியமோ, அதை விட 10 மடங்கு ஒரு வருஷத்தோட முதல் நாள் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட வருஷத்தோட முதல் நாள் எந்த கிழமையில ஆரம்பிக்குது, அன்றைய தினம் ஏதாவது விரதம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நமக்கு அதிர்ஷ்டவசமா பிரதோஷத்தன்னைக்கு புது வருஷம் பிறக்குது. சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு தினம் வந்து பிரதோஷம். இந்த நாள்ல நமக்கு புது வருடம் பிறக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அடுத்ததா குருவாரம் வியாழக்கிழமையில புது வருடம் பிறக்குது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குரு பகவான் பார்வை நம்ம மேல விழுந்துட்டா பரம ஏழை கூட பணக்காரரா மாறக்கூடிய யோகத்தை குரு பகவான் நமக்கு கொடுப்பாராம். அதனால குரு பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த வியாழக்கிழமையில பிரதோஷத்துல இந்த புது வருடம் பிறக்குதுல்ல, அப்படி பிறக்கக்கூடிய இந்த புது வருடத்துல நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்களும் பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகளும் தாந்திரிய விஷயங்களும் நமக்கு எக்கச்சக்கமான புண்ணிய பலன்களை ஏற்படுத்துமாம். அதுலேயும் எந்த ஒரு இறை வழிபாடை எடுத்துக்கிட்டாலும் அதுல நம்ம தீபமேற்றி வழிபடும் போது அதுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மற்ற பரிகாரங்களை விட ரொம்ப அதிகம். அதுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகளும் விதிவிலக்கு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகிமை வாய்ந்த ஒரு காய்ந்த பூ மேலதான் இப்ப நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏத்த போறீங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது தான் ஆவாரம் பூ. அந்த ஆவாரம் பூ மேலதான் நீங்க Jan-1 தீபம் ஏற்ற போறீங்க. அந்த தீபத்தை எப்படி ஏத்தணும், அதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். காய்ந்த ஆவாரம் பூக்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பொருள். ஆவாரம் பூ தங்கத்துக்கு நிகரானது. இது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு அற்புதமான பொருளாகவும் கருதப்படுது. இது மஞ்சள் நிறத்துல இருக்கிறதால குரு பகவானுக்கும் உகந்தது. புத்தாண்டு அன்றைக்கு இதை பயன்படுத்துறது மூலயமா ஆண்டு முழுவதும் பொருளாதார தடையை நீக்க முடியுமாம். நிறைய பேருக்கு அவங்க வீடு பக்கத்துல ஆவாரம் பூ அப்படிங்கிறது ரொம்ப செழுமையா மரத்துல இருந்து நேரடியா பறிக்கக்கூடியதா கிடைக்கும். அப்படிப்பட்டவங்க அதிர்ஷ்டசாலிகள். அதை நீங்க ஆவாரம் பூவை டைரக்டா நீங்க மரத்துல இருந்து பறிச்சு இந்த தீபத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்க வீடு பக்கத்துல ஆவாரம் பூ இல்லை, அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, வேற வழி இல்லை அப்படிங்கிறவங்க நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னா இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா ஆவாரம் பூவை காய்ந்த நிலையில இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி பாக்கெட் பண்ணி விற்பாங்க. அதை நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு அகல் விளக்கு, காய்ந்த ஆவாரம் பூக்கள் ஒரே ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறமா தீப எண்ணெய், திரி போட்டு தீபம் ஏற்றுறதுக்கு தீப எண்ணெய். முதல்ல இந்த விளக்கை எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அதுல திரி போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததா சின்னதா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல நீங்க தயார் செய்து இல்லை வாங்கிட்டு வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த காய்ந்த ஆவாரம் பூக்கள் ஒரே ஒரு கைப்பிடி இருக்கு இல்லையா, அதை அந்த தட்டு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த அகல் விளக்கை வைத்து திரி போட்டு தீப எண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். அப்படி எரியக்கூடிய இந்த தீபத்துல உங்களோட எல்லா விதமான கோரிக்கைகளையும் பிரச்சனைகளையும் நீங்க முன்வைக்கணும். சரி, இந்த தீபத்தை யார் ஏற்றலாம்? வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி யார் வேணாலும் ஏற்றலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஏற்றக்கூடிய நேரம் 12 மணி பிறந்துட்டாலே அது புது வருட கணக்கு வந்துடும். முடிஞ்சா பிரம்ம முகூர்த்த வேலை, அதாவது Jan-1 அதிகாலை 4:30 மணிலேருந்து 6 மணி இந்த நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி ஒருவேளை ஏற்ற முடியலை அப்படின்னா நீங்கள் புது வருடம் பிறந்து காலை நல்ல நேரமாக பார்த்து ஏற்றிக்கலாம். காலை நேரத்தை சந்தர்ப்பம் அமையாதவங்க, நேரம் இல்லாதவங்க மாலை நேரத்தில் ஒரு 6 மணிக்கு மேலே ஏற்றலாம். கிழக்கு நோக்கி இந்த தீபம் எரியிற மாதிரி ஏற்றிட்டு உங்களோட குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார பிரார்த்தனை பண்ணணும். இந்த தீபம் ஏத்துறதால என்ன விதமான பலன்கள் கிடைக்கும்? வீட்டில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடு நீங்கி செல்வம் பெருகும். காய்ந்த பூக்கள் மேல நாம இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது எதிர்மறை சக்திகளை அதை விரட்டி அடிக்கும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம், அதாவது மன அழுத்தம் குறையும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும், தடை நீங்கும், அதாவது நீண்ட நாட்களாக தடைபட்டிருக்கக்கூடிய சுப காரியங்கள் கைகூடும். இதுதான் ஆவாரம் பூவை, அதுவும் தங்கத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய ஆவாரம் பூவை காய்ந்த நிலையில வாங்கிட்டு வந்து அது மேல தீபம் ஏத்துறதுக்கான வழிபாட்டு முறை. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க தங்கத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு தன ஆக்ரோஷண பொருளா இருக்கக்கூடியது இந்த ஒரு ஆவாரம். மகாலட்சுமி தாயாரும் குலதெய்வமும் சேர்ந்து வாசம் பண்றதுக்கான ஒரு தீபத்தை நீங்க இந்த ஆவாரம் பூ மூலயமா பெற முடியும். இந்த தீபம் எரியக்கூடிய அந்த நேரத்துல எல்லா விதமான கோரிக்கைகளையும் முன் வச்சுட்டு குறைந்தது உங்க வீட்டுல ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரமாவது பூஜை அறையில இந்த பூ மேல வைத்திருக்கக்கூடிய தீபம் எரிய மாதிரி பார்த்துக்கோங்க. தீபம் எரிந்து முடிந்ததுக்கு பிறகு அந்த அகல் விளக்கு எடுத்து அப்புறப்படுத்திட்டு அந்த காய்ந்த ஆவாரம் பூக்கள் தீபம் ஏற்றிருப்பீங்கல்ல, அதை சின்னதாக ஒரு கவர்லையோ பேப்பர்லையோ இல்லை ஒரு துணிலையோ மூட்டையாக கட்டி நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறை, சமையல் அறை, இல்லை உங்கள் வீட்டோட பீரோ, இது மாதிரி எந்த இடத்துல வேணா வச்சுக்கலாம். இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. அதை நீங்கள் தூக்கி போட வேணாம். ஏன்னா ஆவாரம் பூவுக்கு பொதுவாகவே தன ஆக்ரோஷ சக்தி இருக்குது. இந்த தீபத்தை ஏற்றும் போது இந்த 2026ஆம் வருஷத்துல உங்க வாழ்க்கை ஆவாரம் பூ மாதிரியே பொன்னிறமான ஒளியை கொடுக்கட்டும். நாளைக்கு மறக்காம இந்த எளிய தீபத்தை ஏற்றி இறைவனோட அருள் நீங்க பெற முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தா உங்க நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா தெரியும். இது மூலயமா கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு அப்படிங்க நினைச்சிட்டு ஏத்துங்க. இந்த ஆவாரம் பூவுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கான விலையும் கம்மி தான். ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஆவாரம் பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, பக்கத்தில் மரம் செடி எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க ஆவாரம் பூவை காய்ந்த நிலையில நாட்டு மருந்து கடைகள்லையோ சூப்பர் மார்க்கெட்லையோ வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.